அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு ஒன்றாவது இயலில் இருக்கக்கூடிய பொருள் வேற்றுமை அணி குறித்து பார்க்க இருக்கிறோம். அதாவது பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்குக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாலு மதிப்பெண் கேள்வி. சில நேரங்களில் இரண்டு மதிப்பெண்ணில் பொருள் வேற்றுமை அணியை விளக்குக அப்படின்னு கேட்பாங்க. நாம் இப்போ பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்குக என்ற கேள்விக்கு எப்படி விடை எழுதுவது என்பதை பார்க்க இருக்கிறோம். முதல்ல அணி இலக்கணம். இரண்டு வேறு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் வேறுபடுத்தி கூறுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். அடுத்து சான்று. சான்று வந்து தன்னேர் இல்லாத தமிழ் என்ற அந்த பாடலை அப்படியே எழுதிடணும். அதாவது ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொள் நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இதுதான் இந்த பொருள் வேற்றுமை அணிக்குரிய சான்று. அடுத்து விளக்கம். இந்த பாடலுடைய பொருளை அப்படியே எழுத போகிறோம், சுருக்கி எழுத போகிறோம். அதாவது மலைகளுக்கு இடையே தோன்றி மக்களால் போற்றப்பட்டு கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தினுடைய புற இருளை அகற்றக்கூடியது ஒன்று. பொதிகை மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்டு மக்களுடைய அறியாமை என்ற அக இருளை போக்கக்கூடியது மற்றொன்று. இவற்றுள் ஒன்று கதிரவன், மற்றொன்று தனக்கு நிகரில்லாத தமிழ். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அதாவது முதல்ல கதிரவனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கதிரவன் எப்படிப்பட்டது? மலைகளுக்கிடையே தோன்றுது, மக்களால் வணங்கப்படுது, சூரியனை நம்ம வணங்குறோம். அடுத்து இது உலகத்தினுடைய புற இருளை, அதாவது இருட்டை விரட்டக்கூடியதாக இருக்குது. அடுத்து தமிழ், இது பொதிகை மலையில் தோன்றியது, மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அறியாமையாகிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விடை தரக்கூடியதாக இருக்கிறது. அறியாமை என்ற இருளை போக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தமிழ் எப்படிப்பட்டது? தனக்கு நிகர் இல்லாதது. சரி, அடுத்து அணி பொருத்தம். தமிழுக்கும் கதிரவனுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் தமிழ் தனக்கு நிகர் இல்லாதது என்று கூறியதனால் இது பொருள் வேற்றுமை அணி ஆயிற்று. அதாவது முதல்ல ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தமிழ் அதிலிருந்து தனித்துவம் மிக்கதாக விளங்குகிறது என்று வேறுபடுத்தி கூறிய காரணத்தினால் இது பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நன்றி. அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம்.